இலங்கையில் அமெரிக்க சிஐஏயின் ரகசிய தளமா? வெளியாகியுள்ள தகவல். அனுரவின் முடிவுகளால் வெகுவிரைவில் கதி கலங்கப் போகும் தென்னிலங்கை. பட்டதாரிகளுக்கு அரசாங்க தொழில் வாய்ப்பு வழங்குவதாக நாம் கூறவில்லை, அனுர அரசு அறிவிப்பு. பட்டலந்த அறிக்கை ரணில் மீது கை வைக்க முடியாது, ராஜித சேனாரத்ன. மீண்டும் பொருட்களின் விலையேற்றம், மக்களை ஏமாற்றும் அனுர அரசு. யாழில் சாதாரணதர பரீட்சை நிலையத்தில் வெடித்த மோதல், மாணவர்கள் மீது தாக்குதல். தமிழரசு கட்சிக்கு எதிரான வழக்கு இன்று வெளியாகும் அறிவிப்பு. வாகனங்களை விடுவிப்பதில் இருந்து தடை நீக்கம், வெளியான அதிவிசேட வர்த்தமானி. யாழில் காணாமல் போன மீனவர்கள் தமிழகத்தில் கைது. அரசாங்கத்துக்கு எதிராக இருவேறு போராட்டங்கள் முன்னெடுப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். கொழும்பின் ஒரு ரகசிய தளம் உட்பட பனிப்போர் காலத்தில் அமெரிக்க புலனாய்வு துறையான சிஐடி நடவடிக்கைகள் பற்றிய விவரங்களை 1963ஆம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி ஜோன் எஃப் கென்னடியின் படுகொலை தொடர்பில் அண்மையில் வெளியிடப்பட்ட ஆவணங்கள் வெளிப்படுத்தியுள்ளன.
ரஷ்ய ஆதரவு ஊடகமான ஆர்டி அமெரிக்க தேசிய ஆவண காப்பகம் மற்றும் பதிவு நிர்வாகம் வெளியிட்ட கோப்புகளை மேற்கோள் காட்டி இந்த தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஆவணங்களின்படி சிஐஏ பல்வேறு இடங்களில் ரகசிய தளங்களை கொண்டிருந்ததாகவும் இது பிராந்தியத்தில் அதன் செயற்பாடுகள் குறித்த புதிய தகவல்களை வெளிக்கொண்டு வருவதாக அமைந்துள்ளன. கருப்பு தளங்கள் என்று குறிப்பிடப்படும் சிஐஏயின் ரகசிய தளங்கள் பயங்கரவாதிகள் என சந்தேகிக்கப்படுபவர்களை தடுத்து வைத்தல் மற்றும் விசாரணை செய்தல் உள்ளிட்ட பல்வேறு உளவுத்துறை நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படும் என ரகசிய வசதிகள் ஆகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பட்டலந்த முகாம் தொடர்பான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் முடிவுகள் தென்னிலங்கையை கதிகலங்க வைப்பதாக இருக்கும் என அரசறிவியல் ஆசான் திருநாவுக்கரசு தெரிவித்துள்ளார்.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் தற்போது நாட்டில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பட்டலந்த வதைமுகாம் தொடர்பான விசாரணைகளை தமிழ் மக்கள் ஆதரிக்க வேண்டுமென திருநாவுக்கரசு தெரிவித்துள்ளார். அடுத்த கட்டமாக தமிழ் மக்கள் படுகொலை விவகாரம் தொடர்பான விசாரணையை ஆரம்பிப்பதற்கு நாம் குரல் கொடுக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் மூலம் தென்னிலங்கை அரசியலில் பாரிய மாற்றம் ஒன்று ஏற்படலாம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தமிழ் சிங்கள புத்தாண்டு நெருங்கும் நிலையில் சந்தையில் அரிசியின் விலை அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர்.
பல பகுதிகளில் அரிசி கட்டுப்பாட்டு விலையை விட அதிகமாக விற்கப்படுவதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பல்வேறு தயாரிப்பு பெயர்களில் விற்கப்படும் அரிசி காரணமாக இந்த விலை உயர்வு ஏற்பட்டுள்ளதாக நுகர்வோர் கூறுகின்றனர். 220 ரூபாய் கட்டுப்பாட்டு விலையில் இருந்த நாட்டு அரிசி சில பகுதிகளில் 230 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் 240 ரூபாய் கட்டுப்பாட்டு விலை கொண்ட சம்பா அரிசி 260 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. 260 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட கீரி சம்பா சில தயாரிப்புகள் மொழிபெயர்ப்புகளின் கீழ் 300 ரூபாய்க்கு கீழ் விற்கப்படுகின்றது. அரிசி விலை உயர்வு குறித்து நேற்று பாராளுமன்றத்தில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
பட்டதாரிகளுக்கு அரசாங்க தொழில் வாய்ப்பு வழங்குவதாக தாம் கூறவில்லை என கைத்தொழில் பிரதி அமைச்சர் சத்துரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார்.
பட்டதாரிகளுக்கு அரசாங்க தொழில்கள் வழங்குவதாக உறுதிமொழி வழங்கியதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். சுமார் 23,000 பேருக்கு மட்டுமே அரசாங்க தொழில் வாய்ப்புகளை வழங்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்க முயற்சியாண்மைகளுக்காக இந்த ஆண்டில் பெருந்தொகை நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தனியார் துறை தொழிற்சந்தைக்கு பொருந்தக்கூடிய வகையில் நபர்களுக்கு பயிற்சி வழங்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்க தொழில் வாய்ப்புகளை தொடர்ந்தும் வழங்கப்பட முடியாது எனவும் கடந்த அரசாங்கம் தொழில் வாய்ப்புகளை அதிகளவு வழங்கியதால் வெற்றிடங்கள் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை ரூபவாஹினி கூட்டுத்தாபன நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இதனை தெரிவித்தார்.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை முழுமையாக படிக்காதவர்களே அதில் ரணில் விக்ரமசிங்க மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளதாக கூறி வருகின்றனர். எனவே இவர்களால் ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமையையும் நீக்க முடியாது, அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கையும் எடுக்க முடியாது என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்தார்.
புதிய ஜனநாயக முன்னணி அலுவலகத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்தார். 1988ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிரச்சார கூட்டத்தின் போது மேற்கொள்ளப்பட்ட குண்டு தாக்குதலில் என்னுடன் மேடையில் இருந்த இருவர் கொல்லப்பட்டனர். நான் பலத்த காயங்களுக்கு உள்ளானேன். எவ்வாறு இருப்பினும் ஜேவிபியின் அந்த கொடூர குண்டு தாக்குதலிலிருந்து நான் உயிர் பிழைத்துக் கொண்டேன். இவ்வாறு பல சந்தர்ப்பங்களில் ஜேவிபி குண்டு தாக்குதலை மேற்கொண்ட போது நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். அவற்றுள் பல சம்பவங்கள் தொடர்பாக பட்டலந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசியல்வாதிகள் மாத்திரமின்றி அரச உத்தியோகத்தர்களும் கொல்லப்பட்டனர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு முன்னதாக குண்டு தாக்குதல்களை ஜேவிபியே ஆரம்பித்தது. 15 வயதுக்கு குறைவான சிறுவர்களும் 25 வயதுக்குட்பட்ட இளைஞர்களும் நூற்றுக்கணக்கில் ஜேவிபி கிளர்ச்சிகளில் உள்வாங்கப்பட்டனர். கிளர்ச்சிக்கும் விடுதலைக்கான போராட்டத்துக்கும் பாரிய வித்தியாசம் இருக்கிறது. ஜேவிபியினரால் முன்னெடுக்கப்பட்டவை கிளர்ச்சிகளை தவிர விடுதலை போராட்டங்கள் அல்ல. அன்றிலிருந்து இன்று வரை நாம் நாட்டில் அமைதிக்காகவே குரல் கொடுத்து வருகின்றோம். ஆனால் ஜேவிபி ரணில் விக்ரமசிங்கவின் பக்கம் கைகளை காண்பித்து தாம் தப்பிக்க திட்டமிடுகிறது. ஆனால் அவர் மீது இவ்வாறு எந்தவொரு குற்றச்சாட்டும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்படவில்லை. மாறாக அவர் சாட்சியாளராக மாத்திரமே அழைக்கப்பட்டார். வரலாறு தெரியாதவர்களால் ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமை நீக்குவது மாத்திரமல்ல, அவருக்கு எதிராக எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் எடுக்க முடியாது என தெரிவித்துள்ளார்.
சட்ட ரீதியாக பணி நீக்கம் செய்யப்படாமல் பணிக்கு சமூகம் அளிக்க தவறிய முப்படைகளைச் சேர்ந்த 1600க்கும் மேற்பட்ட வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொண்டவின் உத்தரவை தொடர்ந்து சட்ட ரீதியாக ராஜினாமா செய்யாமல் பணியில் இருந்து தப்பிச் சென்ற முப்படையினரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டன. நேற்று புதன்கிழமை தப்பியோடிய 1604 இராணுவ வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் முப்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளில் 1444 பேர் கைது செய்யப்பட்டதாகவும் 160 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் 1394 பேர் இராணுவ வீரர்கள், 138 பேர் விமானப்படை வீரர்கள் மற்றும் 72 பேர் கடற்படை வீரர்கள் என பாதுகாப்பு அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது.
அத்தியாவசிய பொருட்களுக்கு வரி விதிக்கக்கூடாது என்ற அனுரவின் அரசில்தான் பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளதாக புதிய ஜனநாயக முன்னணியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன குற்றம் சாட்டியுள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய போது ரோஹித அபேகுணவர்த்தன இவ்வாறு கடுமையாக சாடியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்க்கட்சியில் இருக்கும் போது பால்மா பிள்ளைகளுக்கு மிகவும் முக்கியமானது, பால்மா விலையை குறைக்க வேண்டும், அத்தியாவசிய பொருட்களுக்கு வரி விதிக்க கூடாது, அரசாங்கம் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என குறிப்பிட்டார். ஆனால் தற்போது இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளது. அரிசியின் விலை பன்மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. வாழ்க்கை செலவு அதிகரிப்பால் தான் வீதிக்கிறங்கி போராடினார்கள். எமது அரசாங்கத்தை வீழ்த்தி தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தை கொண்டு வந்தார்கள். யார் ஆட்சியில் இருப்பது என்று மக்கள் பார்ப்பதில்லை, தான் சிறந்த முறையில் வாழ வேண்டுமென்றே மக்கள் கருதுவார்கள். ஆகவே மக்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்த வேண்டும். வேலையில்லா பட்டதாரிகள் பெரும்பாலானோர் இந்த அரசாங்கத்துக்கு வாக்களித்தார்கள். ஆகவே தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதிகளுக்கு அமைவாக தொழில் வாய்ப்புகளை வழங்குங்கள். பட்டதாரிகள் போராட்டத்தை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதை அரசாங்கம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
சற்று முன் கிடைத்த செய்தியொன்று.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி யாழ்ப்பாணத்திலிருந்து வேட்புமனு தாக்கல் செய்துள்ளது. இன்று காலை வல்வெட்டித்துறை நகரசபை தவிர்ந்த யாழில் உள்ள ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களுக்கு சுரேஷ் பிரேமச்சந்திரன் தலைமையில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
யாழ் மாவட்டத்திற்கான வேட்புமனுக்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பாக இன்று காலை கையளிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வல்வெட்டித்துறை தவிர்ந்த ஏனைய இடங்களுக்கான வேட்புமனுக்கள் கையளிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே யாழ்ப்பாணம் மாவட்டம் மாத்திரமல்லாமல் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய சகல மாவட்டங்களிலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் நேற்றும் இன்றையும் தாக்கல் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது.
வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலானது முக்கியமாக கிராம மட்டங்களில் மக்கள் தங்களது முழுமையான தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு, அபிவிருத்திகளை செய்வதற்கான ஒரு முக்கியமான சபையாகும். ஆகவே இந்த முறை பல்வேறுபட்ட சபைகளிலும் ஒரு முக்கியமானவர்களை தேர்ந்தெடுத்து நாங்கள் போட்டிக்களத்தில் இறக்கியிருக்கின்றோம். அந்த வகையில் எதிர்காலத்தை பொறுத்தவரையில் நான் நம்புகின்றோம், அரசியல் ரீதியாக எல்லோரும் ஒன்றிணைந்து போக வேண்டும் என்று கூறினாலும் கூட உள்ளூராட்சி சபை என்று சொன்ன அடிப்படையில் பல்வேறுபட்ட தரப்புகளும் பிரிந்து நின்று தான் இந்த தேர்தலில் நிற்கிறார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பொறுத்தவரையில் 5 கட்சிகள் கூட்டாக நாங்கள் இந்த களத்தில் இறங்கியிருக்கிறோம். ஆகவே நான் நம்புகின்றேன் முக்கியமாக கடந்த 2022ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக ஒரு ஐக்கிய முன்னணியாக நாங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் எல்லோரும் ஐக்கியப்பட வேண்டும் என்று கூறுவதை விடுத்து ஐக்கியப்பட்டிருக்கக்கூடிய பல கட்சிகளை நீண்ட காலமாக ஐக்கியப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் என்பது ஒரு காலத்தினுடைய தேவை. அதனை மக்கள் உணர்ந்து செயற்பட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது 2 வருஷத்துக்கு முன்பாக நடந்திருக்க வேண்டிய தேர்தல் மிக காலந்தாழ்த்தி இப்பொழுது நடைபெறுகின்றது. இதற்கு பிற்பாடாவது நிச்சயமாக எமது பிரதேசங்கள் ஒரு குறிக்கப்பட்ட அளவிலாவது உள்ளூரில் இருக்கக்கூடிய வீதிகள் திருத்துவதொடக்கம் சகல விஷயங்களையும் அவர்கள் செய்வதற்கு அரசாங்கம் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். எங்களது பிரதேசங்கள் இருக்கக்கூடிய அபிவிருத்திகளை எங்களது மக்கள், எங்களது கிராமங்கள் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் இதனை கவனிக்க வேண்டும். ஆகவே அதற்கான மக்களுடைய ஆணை கொடுக்கப்பட வேண்டும். அந்த ஆணை எமக்கு கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
வல்வெட்டித்துறையில் போட்டியிடவில்லையா?
பல்வெட்டுத்துறையில் ஒரு சுயேட்சை குழு போட்டியிடுவதன் காரணமாக அவர்கள் எங்களுக்கு சில கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார்கள். ஆகவே அந்த வகையில் பல்வெட்டுத்துறை ஒரு மிக சிறிய நகர சபையாக இருப்பதாலும் மிக குறுகிய வாக்காளர்கள் இருப்பதாலும் அதனை பிரித்தெடுத்து வேறு யாருக்கும் கொடுத்துவிட நாங்கள் விரும்பவில்லை என்ற காரணத்தினால் அந்த சுயேட்சை குழுவுக்காக நாங்கள் அதனை விட்டுக் கொடுத்திருக்கின்றோம்.
உங்களுடைய
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலிருந்து தமிழ் தேசிய கட்சி பிரிந்து முன்னணியோடு இணைந்திருக்கிறது.
ஆனால் தமிழ் தேசிய கட்சியில் இருக்கக்கூடிய சிலர் இன்னும் எங்களுடன் போட்டியில் களத்தில் இருக்கிறார்கள், எங்களுடன் தேர்தலில் போட்டியிடுகிறார்கள். ஒரு சிலர் 2 பேர் பிரிந்து அங்கால் போயிருக்கிறார்கள்.
2 பேர்
ஆனால் அதில் இருக்கக்கூடிய பல பேர் இன்னும் எங்களுடைய போட்டிகளில் அவர்கள் எங்களோட வேட்பாளர்களாக எங்களுடன் போட்டியிடுகின்றனர்.
வேட்பாளர் கட்சியினுடைய தலைவரும் செயலாளர் நாயகமும்
அவர்கள் மாத்திரம்தான் போயிருக்கிறார்கள்.
இப்போ ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு 9 கட்சிகள் என்றும் அதற்கு மேலும் கட்சிகள் இணைவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இருந்த கட்சிகள் வெளியேறி இருக்கிறார்கள்.
இல்லை இருந்த அதாவது தமிழ் தேசிய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியஸ்தர்கள் என்று சொல்லக்கூடிய இருவர் போயிருக்கிறார்கள். ஆனால் அதில் இருந்த பல பேர் நம்மிடம் இன்னும் வேட்பாளர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆகவே எமது கட்சி வென்றது ஆரம்பத்திலிருந்து 5 கட்சி கூட்டணியாகத்தான் இருந்தது. இப்பொழுது அதில் எங்களது சமத்துவ கட்சியும் சேர்ந்து இன்னும் 5 கட்சி கூட்டணியாக இருக்கிறது. வேறு சில தனிநபர்கள் சுயேட்சை குழுக்களாக இருந்தவர்களும் எங்களுடன் இப்பொழுது சேர்ந்து போட்டியிடுகிறார்கள். பல்வேறுபட்ட சுயேட்சை குழுக்களாக இருந்து தமக்குள் ஒரு ஒன்றுணைவை உருவாக்கியவர்களும் எங்களுடன் இணைந்து போட்டியிடுகிறார்கள். சுயேட்சை கூட்டமைப்பாக எங்களுடன் இணைந்து போட்டியிடுகிறார்கள். ஆகவே எம்மை பொறுத்தவரை ஒரு பலமான அணியாக நாங்கள் இறங்கியிருக்கிறோம்.
கூட்டணி உருவாக்கத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை புறக்கணித்ததாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம்
அது ஒரு தவறான பொய்யான கருத்து. அவர் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் கூட்டிய எந்த கூட்டத்துக்கும் அவர் கூட்டணிக்கு வரவில்லை. அவர் ஒரு புதிய அரசியல் யாப்பு தொடர்பாக திரு செல்வம் அடைக்கலநாதனுடன் பேசியிருக்கின்றார். அதுக்கும் கூட்டுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆகவே ஒரு ஐக்கிய முன்னணி தொடர்பாக அவர் எந்த ஒரு காலகட்டத்திலும் எங்களுடன் பேசவில்லை. அவர் பேச முன் வருவதும் இல்லை. ஆகவே அவர் அவ்வாறு சொல்லியிருந்தால் அது தவறான ஒரு கருத்து.
கூட்டு கூட்டு என சொல்பவர்கள் கடந்த பாராளுமன்றத்தில் வடக்கு கிழக்கு ரீதியிலே கூட்டினை வைத்திருந்து ஒரே ஒரு பாராளுமன்ற ஆசனத்தை மட்டும் பெற்றிருப்பதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் என். சுமந்திரன் நேற்றைய தினம் வேட்புமனு தாக்கலுக்கு பின்னர்.
அவர் கூட வந்து இப்போ வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் அவர்கள் பல ஆசனங்களை வைத்திருந்தவர்கள் ரெண்டே ரெண்டு ஆசனங்களுடன் தான் இருக்கிறார்கள். ஆகவே அவர் இந்த முறையும் அவர் தமிழ் மக்களை வந்து நடுத்தருவில் விடுவதற்கான ஒரு வேலைகளைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே சுமந்திரனுடைய கருத்தை மக்கள் ஏற்கனவே சுமந்திரனுடைய கருத்துக்கு பதில் சொல்லியிருக்கிறார்கள்.
இதேவேளை உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவதற்காக தமிழ் மக்கள் கூட்டணி யாழ்ப்பாணத்தில் இன்று வேட்புமனு தாக்கல் செய்தது. இன்று காலை சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் தலைமையில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது.
நேற்றைய தினம் தமிழ் மக்கள் கூட்டணியின் சார்பிலே நாங்கள் மான் சின்னத்திலே போட்டியிடுகின்ற நாங்கள் காரைநகர் பிரதேச சபைக்கான வேட்புமனுவை தாக்கல் செய்திருந்தோம். அதே போன்று தற்சமயம் யாழ்ப்பாண மாநகர சபை, நல்லூர் பிரதேச சபை, வேலணை பிரதேச சபை ஆகியவற்றுக்கான வேட்புமனுக்களை தற்சமயம் தாக்கல் செய்திருக்கின்றோம். ஏனைய சபைகளுக்கான வேட்புமனுக்களும் இன்று 12 மணிக்கு முன்னதாக தாக்கல் செய்வதற்கான வேலைகளை நாங்கள் தற்பொழுது செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த தேர்தலிலே ஆக குறைந்தது 3 சபைகளையாவது நாங்கள் கைப்பற்றுவோம், நிச்சயமாக கைப்பற்றுவோம் என்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையோடு நாங்கள் இந்த தேர்தல் களத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதே போன்று வல்வெட்டித்துறை நகர சபையும் எங்களுடைய அணியினர் சுயேட்சையாக போட்டியிடுகின்றார்கள். அங்கும் அந்த சுயேட்சை குழு ஆட்சி அமைப்பும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்புமனுவை ஈழமக்கள் ஜனநாயக கட்சி இன்று யாழ்ப்பாணத்தில் தாக்கல் செய்தது. இன்று மதியம் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் வழமை போல எங்களுடைய ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய சின்னமாகிய வீண சின்னத்தில் கேட்கறதுக்கான முழு முயற்சிகள் எடுத்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும் எங்களுடைய கொள்கைகள், அதாவது யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுதும் யுத்தம் நடந்து முடிந்த பிறகும் எங்களுடைய மக்களுடைய நலன்களை முன்னிறுத்தி எங்களுடைய செயல்பாடுகளை அணுகுமுறைகளை முன்னெடுத்து வந்திருந்தோம். நாங்கள் அதை தொடருவோம். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் நாங்கள் ஆட்சி புரிந்த பொறுப்படுத்த சபைகளிலும் அதே நேரத்தில் எடுத்தவர்களுக்கு அவர்கள் ஆதரவு கோரி நாங்கள் ஆதரவு கொடுத்தும் மக்கள் நலன்களை முன்னிறுத்தியே எல்லாத்தையும் செய்து தந்தோம். அது தொடரும். அதனுடன் வர இருக்கிற சந்தர்ப்பத்தில் மக்கள் எங்களுக்கு ஆதரவை தருகின்ற பொழுது எங்களுடைய கொள்கைகள், வேலைத்திட்டங்கள், அணுகுமுறைகள், எங்களோட அனுபவங்களுக்கு ஊடாக மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாங்கள் முழு முயற்சி எடுப்போம். உங்களுக்கு தெரியும், 3 ஆனாக்கள், அதாவது மக்களுடைய அரசியல் உரிமை பிரச்சனை, அன்றாட பிரச்சனை, அபிவிருத்தி, இந்த மூன்று ஆனாக்களை முன்னிறுத்தி எங்களுடைய வேலைத்திட்டங்கள் முன்னெடுக்கப்படும். நன்றி.
யாழில் காப்போத சாதனதர பரீட்சை நிலையம் ஒன்றில் மாணவர்களிடையே முருகல் நிலை காரணமாக கைகலப்பு ஏற்பட்டுள்ளது.
குறித்த சம்பவம் நேற்று காலை 7:30 மணியளவில் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் அமைக்கப்பட்டுள்ள காப்பூத சாதாரணதர பரீட்சை நிலையம் ஒன்றில் இரு பாடசாலைகளின் பரீட்சை நிலையமாக அமைக்கப்பட்டது. குறித்த பரீட்சை நிலையத்தில் நேற்று காலை 7:30 மணியளவில் இரு பாடசாலை மாணவர்களுக்கிடையே முறுகல் நிலை ஏற்பட்டது. முறுகல் கைகலப்பாக மாறியிருந்த நிலையில் பரீட்சை நிலைய கண்காணிப்பாளர்களால் கட்டுப்படுத்தப்பட்டது. ஆனாலும் முதலாம் பகுதி வினாத்தாள் நேரம் முடிவடைந்த நிலையில் நண்பகல் 11:15 மணியளவில் வெளியிலிருந்து ஒரு தரப்பு பரீட்சை நிலைய வளாகத்தினுள் அத்துமீறி நுழைந்து ஒரு தரப்பு மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனையடுத்து பரீட்சை நிலைய மேற்பார்வையாளரினால் மருதங்கேணி காவல் நிலையத்துக்கு தகவல் வழங்கப்பட்டது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த மருதங்கேணி காவல்துறையினர் சம்பவம் தொடர்பில் ஆராய்ந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். தொடர்ந்து பரீட்சை நிலைய மேற்பார்வையாளரினால் எழுத்து மூலமாக பரீட்சை நிறைவு பெறும் வரையான காலம் வரை காவல்துறை பாதுகாப்பு வழங்குமாறு கூறி முறைப்பாடொன்றை மருதங்கேணி காவல் நிலையத்தில் வழங்கியுள்ளார். இதனையடுத்து பரீட்சை நிறைவடையும் வரை நடமாடும் காவல்துறையினர் பாதுகாப்பினை வழங்க முன்வந்ததுடன் மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டுள்ளனர்.
இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்புரிமையிலிருந்து தன்னை இடைநிறுத்தி கட்சியின் மத்திய குழு எடுத்த முடிவுக்கு இடைக்கால தடை கோரி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் தொடுத்த வழக்கின் உத்தரவு இன்று வழங்கப்பட உள்ளது.
யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றத்தில் நீதிபதி சதீஸ்கரன் முன்னிலையில் கடந்த 18/3/2025 அன்று நடந்த வழக்கின் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. இந்த நிலையில் இந்த வழக்கின் இடைக்கால கட்டளை தொடர்பான உத்தரவு இன்று வியாழக்கிழமை வழங்கப்பட உள்ளது. இந்த வழக்கினுடைய நான்காவது எதிராளியான ஸ்ரீதரன் மன்றில் தாக்கல் செய்திருந்த பதில் மனுவுக்கு எதிராகவும் மிக காட்டமான சூடான வாதத்தை நேற்று முன்வைக்கப்பட்டது. மற்ற மூன்று எதிராளிகளின் சட்டத்தரணியான சுமந்திரன் யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் நீதிபதி சதீஸ்கரன் முன்னிலையில் நேற்று காலை இந்த வழக்கு எடுக்கப்பட்ட போது அது பற்றிய பூர்வாங்க விசாரணைகள் இடம்பெற்றன.
இதேவேளை ஒருதலை பட்சமாக எந்தவிதமான நியாயமும் இல்லாமல் கொள்கை அளவில் இணக்கப்பாட்டை ஏற்படுத்துகின்ற பேச்சுவார்த்தையை தமிழரசுக் கட்சி முறித்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் தாக்கல் செய்த பின் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்திலிருந்து கடற்தொழிலுக்கு சென்ற வேளை காணாமல் போன கடற்தொழிலாளர்கள் 5 நாட்களின் பின்னர் தமிழக கடலோர காவல் படையினரால் மீட்கப்பட்டுள்ளனர்.
காணாமல் போன கடற்தொழிலாளர்கள் 5 நாட்களின் பின்னர் தமிழக கடலோர காவல் படையினரால் மீட்கப்பட்டுள்ளனர். ராமநாதபுரம் தொண்டி மீன்பிடி துறைமுகத்துக்கு சற்று தொலைவில் படகொன்று தத்தளித்துக் கொண்டிருந்ததை கண்ணுற்ற தமிழக கடலோர காவல் படையினர் அவர்களை படகுடன் மீட்டு கரை சேர்த்தனர். அவர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் அவர்கள் இருவரும் குருநகர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் 15ஆம் தேதி கடற்தொழிலுக்கு சென்ற சமயம் படகு இயந்திர கோளாறு காரணமாக கடலில் தத்தளித்து வந்ததாக தெரிவித்தனர். இருவரையும் கைது செய்துள்ள தமிழக போலீசார் இருவரிடமும் தீவிர விசாரணைகள் முன்னெடுத்துள்ளனர். இருவரும் கடத்தல் நோக்கத்துடன் தமிழக கடற்பரப்பினுள் நுழைந்தார்களா எனும் சந்தேகத்துடன் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.